TNPSC வினாவிடையில் பணம் பற்றிய சில தகவல்கள். பணத்தின் ரூபாய் குறியீடு. பணத்தின் ரூபாய் குறியீடு. பணத்தின் ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இது ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்து அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்து அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. மேலும் பண மதிப்பிழப்பு ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி இந்தியாவில் உள்ள இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழக்கச் செய்தது பண மதிப்பிழக்க செய்தது. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.